ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் 4. அக்னி இன்பன் இருவரையும் சில சில சடங்குகள் செய்ய வைத்தார்கள். முத்துவேல் நடராஜனை பார்த்து, ஊருக்குள்ள இன்னும் இது பத்தி பேசல, அதுக்கு முன்ன வீட்டுக்கு வர்றது அவ்வளவு நல்லா இருக்காது. ஊர்ல எல்லோரோடையும் வந்து மறுவீட்டு அழைப்பு கொடுக்கிறேன். மறுவீட்டு முடிஞ்சு கிளம்புற அன்னைக்கு சொந்த பந்தங்களுக்கு பொண்ணு வீட்டு சார்பா விருந்து வச்சுடுறோம். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே என்று தன் முடிவை சொல்ல சில நொடி யோசித்தவர், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க பக்கம் எப்படின்னு நான் எங்க வீட்டுல கலந்து பேசிட்டு சொல்றேன் என்று நடராஜன் சொல்ல, அவர்கள் அருகில் வந்த செல்லாத்தா, தாராளமாய்யா, இவன் இப்படித்தான் எங்க கிட்ட எதுவும் கேட்க மாட்டான், சட்டுப்புட்டுன்னு முடிவெடுத்துருவான் என்று மகனுக்கு ஒரு கொட்டு வைத்தவர், இன்னும் 2 நாளைக்கு நல்ல நாள் இல்லையா, அதனால 3வது நாள் தான் மறுவீட்டு அழைப்புக்கு வரணும் என்றார். அதுக்கு என்னம்மா, உங்க விருப்பம் எப்படியோ அப்படியே வாங்க என்று சொல்ல, சரியா என்றவர் நல்ல நேரம் இருக்கும் பொழுதே மருமகளை வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாம் என்று முடிவு எடுத்த மீனாட்சி கணவனிடம் சொல்ல, சரி அப்படியே பண்ணு என்றார். செல்லாத்தா மீனாட்சி நடராஜன் இருவரையும் தனியே அழைத்தவர், இப்போதான் என்ற பேரனுங்க சொன்னாங்க, தம்பி 3வது பிள்ளையாமே, இது அந்த ஆத்தா நடத்தி வச்சதா தான் நான் பாக்குறேன். இருந்தாலும் வீட்டுல 2 மூப்பு பசங்க இருக்கும்போது இப்படி நடக்கக்கூடாது, சீக்கிரம் அந்த பசங்களுக்கு பொண்ணை பார்த்து முடிச்சு வைங்க என்று சொல்ல, அவனுங்க 2 பேருக்கும் அத்தை பொண்ணுங்க இருக்குமா, திருவிழா முடிஞ்சோன்ன பெரியவன் கண்ணாலம் பத்தி தான் பேசலான்னு இருந்தோம், அதோட நடுவுள்ளவன் கண்ணாலத்தையும் சேர்த்து முடிக்க வேண்டியதுதான் என்று மீனாட்சி சொன்னார். அதுவும் நல்லதுதான் தாயி என்றார் செல்லாத்தா. தங்கள் பேத்தி வாழ்க்கையை மட்டும் யோசிக்காமல் அவர்கள் மகன்களை பற்றி யோசித்தது நடராஜன் தம்பதியரை நிகழ்ச்சியடைய வைத்திருந்தது. அனைவரும் கோவிலில் இருந்து புறப்பட தயாராக இருக்க முத்துவேல், வல்லவன், பாண்டியோர் ஆகியோர் முகத்தில் கலக்கம் சுமந்து நின்றார்கள் என்றால் கணேசன் மரகதம் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு நின்றார்கள். அவர்களால் இதனை ஜீர்ணிக்க முடியவில்லை. செல்லாத்தாதான் இவர்கள் இப்படி இருந்தால் பேத்தி மனதுக்குள் வருந்துவாள் என்று நினைத்தவர், சுப்பையா, உன்ற பொண்ணும் மணப்பொண்ணுக்கு தோழியா இங்கனையே இருக்கட்டும், மறுவீட்டுக்கு வரும்பொழுது கூட்டிட்டு போகலாம் என்று சொல்ல தன் எஜமானி அம்மா பேச்சை மீற முடியாமல் சரிம்மா என்றார் சுப்பையா. அதை கேட்டு கவியரசன் விழிகள் பளிச்சிட்டது. தானாக வந்த முறுவலை கஷ்டப்பட்டு அடக்கினான். அங்கிருந்து அனைவரும் கிளம்ப ஆயத்தமாக அக்னி மதுரனின் சட்டைக்காலரை எக்கி பின்னிழுத்தவள் தன் வீட்டுக்காரர்களை பார்த்து, மணப்பெண் தோழனா இவனும் இங்கேயே இருக்கட்டும் என்று சொல்ல அவள் சொன்னதை கேட்டு அனைவரும் ஞே என்று விழித்தனர். செல்லாத்தா பல்லை கடித்தவர் மாப்பிள வீட்டை பார்த்து கட்டாயமாக புன்னகை புரிந்து, சின்ன பிள்ளையிலிருந்து ஒண்ணு முன்னா வளர்ந்துருச்சுங்களா அதான் என்றார். நடராஜன், அதனால என்னம்மா, தாராளமா இருக்கட்டும் என்று சொல்ல பாண்டியனுக்கும் வல்லவனுக்கும் கூட அதே யோசனைதான். தங்கையை பகையாளி ஊரில் விட்டு செல்ல மனமில்லை.
குடும்பத்தில் அனைவரும் இணக்கமாக நடந்து கொண்டாலும் ஊர் பகை இப்பொழுதும் அப்படியேதான் உள்ளதல்லவா? வல்லவன், ஆமாப்பா, மதுரை இங்கனையே இருக்கட்டும், மறு வீட்டுக்கு அழைச்சுக்குவோம் என்று சொல்ல, இன்பன், என்னடா மச்சான் இவங்க புதுசா என்னென்னமோ பேசுறாங்க, அது எப்படிடா மணப்பெண் தோழன்னு சொல்லுவாங்க, மணமகன் தோழன் தானே சொல்லுவாங்க என்று சந்தேகத்தை கேட்டு பைரவன் காதை கடிக்க, மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். இப்படி தெரிஞ்சிருந்தா உனக்கு ஒரு 4 மணப்பெண் தோழிய வாடகைக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பேனே. இப்போ இது புது ட்ரெண்டு போல மாப்ள, பொண்ணு வீட்டுக்காரக முன்னாடி நம்ம மான மறுவதையெல்லாம் போச்சே என்று பைரவன் புலம்ப, இதை கேட்ட மீனாட்சி, அப்படியாடா, இது தெரிஞ்சா என்ற பிள்ளைக்கு மறுவாதை கொடுக்க மாட்டாங்களா என்று கேட்க, ஆமா ஐத்தே என்றான் பைரவன். அடே பைரவா, என்னோட குடும்ப மானத்தை எப்படிடா காப்பாத்துறது, என்ற புள்ள வாழ்க்கையை காப்பாத்தணுமே. வெரசா போய் திருவிழாக்கு வந்த 4 கரகாட்டுக்காரிகளை இழுத்துட்டு வந்து என்ற புள்ளையோட தோழிங்கன்னு சொல்லுவோமா என்று மீனாட்சி யோசனை கேட்க, அதை கேட்டு பல்லை கடித்த இன்பன், அம்மா அப்படி பண்ண என் பொண்டாட்டி இதுதான் சாக்குன்னு கார்ல ஏறி அவங்க அப்பா வீட்டுக்கு பறந்துருவா, சொல்லிட்டேன், வாயை மூடிக்கிட்டு இரு என்றான். இதை கேட்ட அவன் சகோதரர்கள், பாருமா இன்னும் வீட்டுக்கே கூட்டிட்டு போகல, அதுக்குள்ள பொண்டாட்டின்னு சொந்தம் கொண்டாடுறான் என்று கவியரசன் சொல்ல, இவன் என்னமோ அந்த புள்ள கழுத்துல பிளான் பண்ணி தாலியை தூக்கி போட்ட மாதிரி தெரியுதே என்று அன்பரசன் சந்தேகமாய் கேட்டு இன்பனை ஏற இறங்க பார்த்து வைக்க அவனை தொடர்ந்து அனைவரும் பார்த்தார்கள். அம்மா, நான் உன்னோட செல்ல புள்ள, மாம்ஸ் லிட்டில் பிரின்ஸ். இவனுங்க பேச்சை கேட்டு நீ உன்ற புள்ளையை இப்படி சந்தேகமா பாக்குறது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா என்று வராத கண்ணீரை அழுத்தி அழுத்தி துடைக்க, ஐயோ ராசா, நீ அழுவாதியா, அவனுங்களுக்கு முன்னாடி உனக்கு கண்ணால நடந்துருச்சுன்னு அந்த பொறாமையில பொங்குறாங்க, போங்கடா அங்கிட்டு, நல்ல நாள் அதுவுமா என் புள்ளைய கண்ணை கசக்க வச்சுக்கிட்டு என்று மீனாட்சி மகனை கட்டிக்கொண்டு ஆறுதல் சொல்ல, இன்பன் சகோதரர்களை பார்த்து கண்களை சிமிட்டினான். நீங்க திருந்தவே மாட்டீங்க, இப்படியே செல்லம் கொடுத்து அவனை கெடுங்க என்று திட்டிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார்கள். என்றுமே தாயின் இந்த அன்பை பார்த்து அவர்களுக்கு பொறாமை வந்ததில்லை, மாறாக சந்தோஷம்தான் வரும். நடராஜன் இவர்கள் இருவரை மட்டும் தூக்கி பேசி சில நேரங்களில் தங்கையின் பேச்சால் உண்டான கோபத்தை மகன் மேல் காட்ட விருப்பமில்லாமல் மனைவியிடம், உன் புள்ள இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் என்று சொல்லி திட்ட திட்ட உன் பிள்ளை என்ற வார்த்தை அந்த தாய் மனதில் அதிகம் பதிந்து போய் தாய்க்கு செல்ல பிள்ளையாக மாறிவிட்டான் இன்பன். இதிலும் அன்புவும் கவியும் தாயை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்கள். ஆனால் இன்பன் அதற்கு நேர்மாறாக தன்னுடைய மொத்த கோபத்தையும் தாய் மீதுதான் காட்டுவான். இதற்கிடையில் அனைவரும் பேசி பேசி ஒருமனதாக மதுரனை அக்னியுடன் அனுப்ப ஒப்புக்கொண்டனர். இதில் மதுரனின் மறுப்பு அங்கே செல்லா காசாகி போனது.
மதுரன், அம்மாச்சி இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல சொல்லிட்டேன். அவளுக்கு கண்ணாலம் பண்ணிருக்கீங்க, அதுக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கத்தான் பவித்ராவை அனுப்புறோம்ல, புறவதுக்கு என்னையும் இலவச இணைப்பா அவ கூட சேர்த்து அனுப்புறீங்க என்று கத்த பாவம் அவன் கதறலை யாரும் காதில் வாங்கவில்லை. பின் அனைவரும் கிளம்ப ஆயத்தமாக மதுரனை கதற கதற குண்டுக்கட்டாக தூக்கி சென்று அக்னியின் வண்டியில் போட்டுவிட்டு வந்தார்கள் வல்லவனும் பாண்டியனும். அடே, ஒரு ஆம்பளை புள்ளைய அழ வச்சு பாக்குறீங்க, இந்த பாவம் உங்களை 7-7 ஜென்மத்துக்கும் சும்மா விடாதுடா என்று சாபத்தை வாரி இறைத்தவன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அமர்ந்தான். முன் சீட்டில் மதுரன் இருக்க, டிரைவர் சீட்டில் கவி இருக்க, பின்னால் இன்பன், அவன் பக்கத்தில் அக்னி, அதன் பிறகு பவித்ரா அமர்ந்திருந்தாள். பின்னால் உள்ள சுமோவில் நடராஜன் குடும்பத்தினரும் பைரவனும் வந்தார்கள். கார் அவர்கள் ஊருக்குள் சென்று கொண்டிருக்கும் பொழுது வழியில் ஆலமரம், பனைமரம், புளிய மரம், தென்னந்தோப்பு என ரம்யமாக இருந்தது. ஓரிடத்தில் வழிநெடுகிலும் புளிய மரம் இருக்க அதில் கொலை கொழையாய் புளியங்காய் தாய்த்து தொங்கியது. காருக்குள் இருந்து அதனை பார்த்த அக்னி யாரும் எதிர்பாராத வண்ணம் சட்டென்று தன் சீட்டில் ஏறி அமர்ந்து பவித்ராவை தாண்டி ஜன்னல் வழியே நுழைந்து பாதி உடல் வெளியில் இருக்க ஒரு புளியங்கொத்தை அப்படியே பிடித்திழுத்தாள். கார் மிரர் வழியாக பார்த்த கவியும் பக்கத்தில் அமர்ந்திருந்த இன்பனும் ஏய் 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 என்று அலற அவள் காரியம் முடிந்த பின்னே சீட்டில் அமர்ந்தாள். இதனை பின்னால் வரும் காரிலிருந்து பார்த்த அன்பு சட்டென்று காரை நிறுத்தி இருந்தான். நடராஜனும் மருமகளின் செயலை பார்த்து நல்ல தைரியமான பொண்ணுதான் என்று மனதுக்குள் மெச்சிக்கொள்ள பின் சீட்டில் அமர்ந்திருந்த மீனாட்சி என்னங்க இப்படி என்று வாய் வார்த்தையை முடிக்க முடியாமல் திணறினாள். டிரைவர் சீட்டிற்கு பின்னால் அமர்ந்திருந்ததனால் மங்கைக்கு இந்த காட்சியை காண கொடுத்து வைக்கவில்லை. அதனால் அன்புவிடம், என்னப்பா என்னாச்சு, ஏன் வண்டியை நிப்பாட்டிட்ட என்று கேட்க, ஓ ஒன்னும் இல்ல அத்தை என்றவன் தந்தையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு காரை எடுத்தான். அவனுக்கு பகையாளி பெண் என்பதால் ஒருவித நெருடல் இருக்க, இதோ இப்போது அக்னியின் செயல் அதனை மேலும் அதிகரித்தது. இன்பன் வாழ்க்கையை தந்தை கெடுத்து விட்டதாக அவன் மனதுக்குள் எரிச்சல் பட்டான். முன்னால் சென்று கொண்டிருந்த காரில் ஒரு கலவரமே நடந்து கொண்டிருந்தது. அக்னியின் செயலை பார்த்த மதுரன், இந்தா ஆரம்பிச்சிட்டாளா அவளோட குரங்கு சேட்டைய என்று வாய் விட்டு புலம்பியவன், ஏண்டி உனக்கு மண்டையில கொஞ்சமாச்சும் மசாலா இருக்கா? ஓடுற கார்ல இருந்து தொங்குறியே, உருண்டு விழுந்தா கவர்மெண்ட்டுக்கு யாரடி பதில் சொல்றது என்று பல்லை கடித்து கொண்டு திட்ட, இடையில் புகுந்த பவித்ரா, இவ விழுந்தா அவங்க அப்பாரு தானே பதில் சொல்லணும், கவர்மெண்ட் ஏன் பதில் சொல்லணும்? ஒருவேளை நீங்க போலீஸ் ஆனதுனால நீங்க கவர்மெண்ட் சொத்தா என்று கேட்க, கவி சிரித்தபடி, இதுல யாரு போலீஸ் என்று பவித்ராவிடம் பேச்சு கொடுத்தான். வேற யாரு, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊருக்கு சப் இன்ஸ்பெக்டர் என்று வெகு இயல்பாக கவிக்கு பதில் சொல்ல அவளை சந்தேகத்துடன் பார்த்தாள் அக்னி. பவித்ரா தெரியாத ஆண்களிடம் சட்டென்று பேசிவிட மாட்டாள். அவள் சொன்னதை கேட்ட கவி, ஆடப்பார்ரா, இனி எங்க வீட்டுக்குள்ளதான் எல்லா போலீசுமா என்று சொன்னவன் கண்ணாடி வழியாக தமையனை பார்க்க அவனோ கண்களால் சொல்ல வேண்டாம் என்று சமிக்கை செய்தான்.
அதனை பார்த்த கவி கப் என்று வாயை மூடிக்கொள்ள மதுரன் பவித்ராவிடம், நாங்க போலீஸுங்கிறதுனால கவர்மெண்ட் சொத்தெல்லாம் இல்ல, இந்த தர்பூஸ் விழுந்து ரோட்டுக்கு சேதாரமானா கவர்மெண்ட்டுக்கு யார் பதில் சொல்றது? நாங்கெல்லாம் இந்திய குடிமகனாக்கும், இந்தியாவுக்கு நிதியை வாரி வழங்கி இந்திய கடனை அடைப்போமே தவிர கடனை ஏத்த மாட்டோம் என்று சொல்ல பவித்ரா அக்னி இருவரும் சேர்ந்து அவனை மொத்தினார்கள். இன்பன் தான் இடையில் புகுந்து தன்மேல் 2 அடிகளை பெற்று, ஹே ஹே அவனை விடுங்க போதும் என்று மதுரனை காப்பாற்றினான். பவித்ராவும் முன்னால் வந்து சண்டையிட இதனை பார்த்த கவி அதிர்ச்சியாகி, இந்த புள்ள அமைதியான புள்ளைன்னு நினைச்சேனே என்று யாரையோ தெரியாத ஆளை சொல்வது போல் சொல்ல மதுரன், இதுவா அமைதியான புள்ள? தப்பா நினைச்சிட்டீங்க ப்ரோ, இது எட்டூர் கிழவிங்க சேர்ந்து வந்தாலும் ஒத்த ஆளா வாய் சண்டைக்கு கிளம்பும். எங்க ஊரு இளவட்ட பசங்களே இதுக்கு 2 பக்கமும் தலை வச்சு படுக்க மாட்டாங்க, சரியான பஜாரிங்கன்னு பெருசுல இருந்து பொடுசுங்க வரைக்கும் தெரியும் என்று அவர்களின் பெருமையை கட்டவிழ்த்து விட ஆரம்பித்தான். டேய் நீ ஓவரா போற என்று அக்னி எச்சரிக்க பெருசா சொல்ல வந்துட்டா. இன்பன்புறம் திரும்பி, ப்ரோ என்னை எதுக்கு இலவச இணைப்பா அனுப்பி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களையும் உங்க குடும்பத்தையும் எந்த சேதாரமும் இல்லாம காப்பாத்தத்தான். அதோட நீங்க பாட்டுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு நாளைக்கு பஞ்சாயத்துன்னு வந்து நின்றமா காவல் காக்கத்தான் என்னைய அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த வானரத்தை பிறந்ததிலிருந்து மேய்க்கணுங்கிறது என் விதி என்றான். மீண்டும் அவனை மொத்த ஆரம்பித்த அக்னியை அமர வைப்பதற்குள் இன்பனுக்கு போதும் போதும் என்றானது. ஏய் கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு உக்காருடி, நீ பண்ற அலப்பறையில எனக்கு இந்த பொண்ணு அதான் பண்ணு வேணான்னு ப்ரோ தப்பிச்சு ஓடிட போடாரு என்று திட்டினான் மதுரன். இங்கு நடந்த அலப்பறையை பார்த்த கவி பரிதாபமாக தமையனை பார்த்தான். அவன் பார்வையை உணர்ந்த இன்பன், டேய் கவி 2 சோடா சொல்லுடா, இப்பவே கண்ணை கட்டுது என்று சொல்ல அங்கிருந்த அனைவரும் சிரிக்க அக்னி தன் அரசனை முறைத்தாள். அவள் முறைப்பதை பார்த்து என்ன என்பது போல் ஒற்றை புருவத்தை உயர்த்தி கேட்டான். அவனின் அந்த மேனரிசம் ஏனோ அக்னிக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதன் பிறகு எதுவும் சொல்லாமல் திரும்பி அமர்ந்தவள் கையில் இருந்த புளியங்காயை சுவைத்தபடி வந்தாள். ஓய் பிளம்ஸ், எனக்கு கொடுக்க மாட்டியா என்று இன்பன் அவளை வம்பிழுக்க அவனை திரும்பி பார்த்து முறைத்தாள். அங்கிருந்த அனைவர் காதிலும் இது விழுந்தது. கவி, இவன் இன்னைக்கு முழுசா வீடு போய் சேரமாட்டான் போலையே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். மதுரன், ஹஹஹா ப்ரோ, இவளை பார்த்தா பிளம்ஸ் மாதிரியா இருக்கு, நல்லா பப்ளி மாஸ் கணக்கா இருக்கா என்று கிண்டல் செய்ய, ரொம்ப ஆடாதிரி, நீ காருக்குள் இருக்க போறது இல்ல என்று அக்னி சொல்ல கப் என்று வாயை மூடிக்கொண்டான். அவனுக்குத்தான் தெரியுமே அவள் அதிரடி சரவெடி எல்லாம். பக்கத்தில் இன்பனும் கவியும் இருக்கும் தைரியத்தில்தான் அவளை வாரி கொண்டிருந்தான். அதற்குள் வீடு வந்து சேர்ந்துவிட ஊர் பெரியவர்கள் சில பேர் நடராஜனை பார்க்க காத்திருந்தார்கள். கவியரசன் கார் முன்னாடி வந்ததினால் வீட்டு ஆட்களாக அவர்கள் அனைவரையும் வரவேற்று உள்ளே அமர வைத்தவன் வேலையாட்களை விட்டு ஆரத்தை கரைத்து வர சொன்னான். கொஞ்ச நேரம் இங்க வெயிட் பண்ணுடா இன்பா, ஆரத்தி எடுக்கிறதுக்கு அப்புறம் உள்ள வரலாம் என்றான் கவியரசன். சரி கவி என்றவன் அங்கிருந்த திண்ணையில் அமர்ந்தான்.
மற்றவர்கள் நின்று கொண்டிருக்க மது ப்ரோ வாங்க என்று இன்பன் அழைக்க இந்தா வந்துட்டேன் என்று ரைமிங்குடன் இழுத்து கொண்டே நகர பார்க்க அவனை முறைத்தாள் அவனின் ஆருயிர் தோழி அக்னி. ஒய் பிளம்ஸ், என்ன சும்மா சும்மா என் ப்ரோவை முறைச்சு பார்க்கற என்று அக்னியை வம்பிழுக்க, உன் புறா என் கண்ணுக்கு தெரியலையே, அப்புறம் எப்படி முறைச்சு பார்ப்பேன்? ஆமா நீ ஆம்பளை புள்ள, உனக்கு எதுக்கு புறா என்று கேட்க ஒரு நொடி அவள் சொல்வது விளங்காமல் நின்றவன் விளங்கவும் அவன் முகம் விளக்கெண்ணெய் குடித்தது போல ஆனது. சீ என்று முகத்தை சுளிக்க, பின்ன நீ சொன்ன ப்ரோ எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு, கேட்க சகிக்கல. இங்கிலீஷ்காரன் கக்கா போயிட்டு கழுவாம வருவான், அது அவன் கல்ச்சர். கண்ட இடத்துல கக்கா போனாலும் கழுவிட்டு வீட்டுக்குள்ள போறது நம்ம ஆளுங்க கல்ச்சர். அவனவன் சொந்தமா உள்ளதை பயன்படுத்துங்கடா, எதுக்குடா அடுத்தவனை பார்த்து ஃபாலோ பண்றீங்க என்று காட்டமாக கேட்டாள். அக்னிக்கு எப்பொழுதுமே தன் தேசம், தன் நாடு, தன் மொழி, தன் ஊர், தன் குடும்பம் என்று பார்க்கிறவள். குடும்பத்துக்காக ஊரை விட்டு கொடுப்பாள், ஊருக்காக நாட்டை விட்டு கொடுப்பாள். அதன் பிறகுதான் தேசப்பற்று நம் அம்மணிக்கு. அக்னி கொஞ்சமே கொஞ்சம் சுயநலவாதி. அப்படி சுயநலவாதியாக இருந்தாலும் அவள் எதற்காகவும் விட்டு கொடுக்காத ஒன்று அவள் மொழி. ஆம், அவள் என்னதான் பட்டப்படிப்பு படித்து காவல்துறையில் சேர்ந்திருந்தாலும் அவள் பேச்சிலிருந்து எழுத்து, ஏன் மூச்சு காற்று வரை அவள் மொழியே முக்கியம். அண்ணே தம்பின்னு கூப்பிட்டா உங்க மானம் பறந்து போயிரும், இந்த புறாதான் உங்க மானத்தை காப்பாத்த போகுதா வெண்ணைங்களா என்று ஒரு ஃப்ளோவில் திட்டிக் கொண்டே போக வேகமாக அவள் வாயை பொத்திய மதுரன், அண்ணே இன்னையிலிருந்து நான் உங்களை என் அண்ணனா தத்தெடுத்துக்கிறேன், நீங்க தம்பியா தத்தெடுங்க என்றவன் அக்னிபுரம் திரும்பி போதுமா ராசாத்தி என்று கேட்க அப்பொழுதுதான் அந்த சாமி மலை இறங்கியது. அவள் வாயிலிருந்து அவன் கையை தட்டிவிட்டு அப்படி கூப்பிட்டு பழங்குங்கடா என்றவள் இன்பனுக்கு அவள் சொன்ன விஷயம் நியாயமானதாக தோன்றியதால் அமைதியாக இருந்தான். இல்லை என்றால் அக்னி பேசியதற்கு செவிலில் ரெண்டு விடு மாத்திரத்தில் இருந்தான். இனி வேறு எதுக்கும் இப்படி பேசட்டும், பல்ல தட்டி கையில கொடுக்கணும் என்று மனதுக்குள் கருவிக்கொண்டான். அக்னி நியாயமான விஷயத்திற்கு மட்டும்தான் பேசுவாள். அப்படி பேசும் பொழுது அவளுக்கு எதிரில் இருப்பவர்கள் ஏதோ ஒரு தவறின் பக்கம் நிற்பதால் கிழித்து தொங்கவிட்டு விடுவாள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொலப்பான்மை கெட்டு நாமமது தமிழரென கொண்டு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்திடல் வேண்டும் என்று கூறிய பாரதியின் தீவிர ரசிகை. அவருடைய வார்த்தைகள்தான் இன்று வேதமாக நினைத்து வாழ்பவள். அன்பரசனின் கார் வீட்டிற்குள் நுழைந்தது. தயாராக இருந்த ஆரத்தியை மீனாட்சி எடுக்க இன்பரசன் தன் மனைவி அங்கையர்கண்ணி சகிதம் அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தான். மீனாட்சி அவர்களுக்கு ஆரத்தி எடுத்துவிட்டு அதனை வாசலில் ஊற்றச் செல்ல மதுரன், ஏன் பெரியம்மா துணைக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ஆரத்தி எடுக்க மாட்டீங்களா என்று கேட்க, அதுக்கென்ன ராசா, நீயும் சீக்கிரம் கண்ணாலம் பண்ணி புது பொண்டாட்டியோட வா, ஆரத்தி எடுத்து வச்சு விருந்து வச்சு அசத்திடுறேன் என்று சொல்ல, உங்களோட ஆரத்திக்கெல்லாம் வாண்டடா அருவாளை தலையில கொடுக்க முடியாது பெரியம்மா என்றான்.
அவன் சொன்னதை கேட்டு நடராஜன் பெருங்குரல் எடுத்து சிரிக்க மீனாட்சி அவன் தலையை கலைத்து விளையாட்டு புள்ள என்றவாறு நகர்ந்தார். அவரின் பிள்ளைகள் மூவரும் கலகலப்பானவர்கள்தான் என்றாலும் இதுபோல அவரிடம் கலகலப்பாக பேச மாட்டார்கள். அதனால் மதுரன் பேசியது மீனாட்சி மனதை கவர்ந்தது. அக்னியை வீட்டிற்குள் அழைத்துச் செல்ல அவளை அறியாமலேயே அவள் கை இன்பனின் கையை பற்றி கொண்டது. ஆயிரம் தான் இருந்தாலும் எதிர்பாராமல் நடந்திருந்தாலும் இப்போது அவள் அந்த வீட்டின் மருமகள். அதுவே அவளை லேசாக பதட்டப்படுத்தியது. அவளின் நிலை உணர்ந்து அவளுடைய கையில் அழுத்தத்தை கொடுத்தான் இன்பன். மனதுக்குள் சிறு தைரியம் வர இன்பன் உதவி கொண்டு அனைத்து சடங்குகளையும் சிறப்பாக செய்து முடித்தாள். முதலில் பூஜை அறையில் விளக்கை ஏற்றியவள் அதன் பின் பால் பழம் சாப்பிடும் சடங்குகளை முடித்தாள். இன்பன் அக்னியின் அருகில் சென்று, ரிலாக்ஸா இரு, இவ்வளவு நேரம் எப்படி இருந்தியோ அப்படியே இரு என்று சொல்ல அவள் கண்களை மூடி திறந்தாள். அதன் பின் ஊர்க்காரர்களிடம் பேசிவிட்டு அவர்களிடமும் ஆசிர்வாதம் வாங்கிவிட்டு மற்ற சடங்குகளை செய்வதில் அன்றைய நாள் கழிந்தது.